கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லாத விலையேற பெற்ற நல்ல நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு ஜீவ பாதை எழுப்புதல் ஊழியத்தின் சார்பாக நான் வாழ்த்தி வரவிருக்கிறேன். கர்த்தர் இந்த மாதத்திலே நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை உங்களுக்காகவும் நம் அனைவருக்காகவும் கொடுக்கிறார். இதோ வெளிப்படுத்தல் மூன்று எட்டிலே சொல்லுகிறார், இதோ உனக்கு முன்பாக ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் என்று ஒரு நல்ல வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்தில் உங்களுக்கு எந்த விதத்திலே எந்த வாசல்கள் அடைக்கப்பட்டிருந்தாலும் சரி, கர்த்தர் இன்றைக்கு இந்த நல்ல காலை நேரத்தில் சொல்லுகிறார், உங்களுக்கு முன்பாக ஒரு திறந்த வாசலை நான் வைத்திருக்கிறேன். எல்லா விதத்திலும் எல்லா காரியங்களிலும் உங்களுக்கு இந்த திறந்த வாசலின் வழியாய் கிடைக்க வல்லதாய் இருக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, இதோ உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிற இந்த திறந்த வாசலில் நீங்கள் பிரவேசிக்கிற பொழுது உங்கள் கவலைகள் மாறும், துக்கம் மாறும், வேதனை மாறும், துன்பம் மாறும், எல்லா சுகம் சுகவீனங்கள் எல்லாம் நீங்கி சுகம் கிடைக்கும், பலவீனங்கள் நீக்கி பலன் கிடைக்கும். கர்த்தர் நல்ல ஆரோக்கியத்தையும் நல்ல பலத்தையும் புது பலனையும் நிச்சயமாய் தருகிற தேவன். ஆசீர்வாதத்தின் வாசலை இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு திறந்திருக்கிறார். எல்லா வேதனைகளும் துக்கங்களும் கவலைகளும் மாறத்தக்கதாக ஒரு வழியை கர்த்தர் இன்றைக்கு ஒரு வாசலை திறந்திருக்கிறார். இந்த வாசலை ஒருவருமே எந்த ஒரு சத்துருவும் உங்களுக்கு அடைக்கவே முடியாது. காரணம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு முன்பாக திறந்த வாசலை அடைக்கத்தக்க ஒருவனும் கிடையாது இந்த உலகத்திலே. அப்படிப்பட்ட சர்வ வல்லமையுள்ள தேவன் இன்றைக்கு நல்ல நேரத்தில் உங்களை பார்த்து சொல்லுகிறார், மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார், இதோ உங்களுக்கு முன்பாக ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறேன், அதை ஒருவனாலும் ஒருவனுமே அதை பூட்ட முடியாது என்று திரும்ப திரும்ப வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு நல்ல வழி திறந்திருக்கிறது, நல்ல வாசல் திறந்திருக்கிறது, எல்லா பிரச்சனைக்கும் நல்ல தீர்வு இருக்கிறது, நல்லதே நடக்கும். நிச்சயமாய் உங்கள் கவ உங்கள் கண்ணீருக்கு நல்ல பதில் இருக்கு, உங்கள் வேண்டுதலுக்கு விண்ணப்பத்துக்கு நல்ல பதில் இருக்கிறது. எல்லா பண தேவைகளும் பொருளாதார தேவைகளும் இழந்த பொன் பொருள் எல்லா காரியங்களையும் கர்த்தர் நிச்சயமாய் மீட்டு தரும்படியாய் ஒரு வாசலை திறந்திருக்கிறார். ஒன்றுக்கும் கவலைப்படாதுங்க. கர்த்தர் உங்களுக்கு முன்பாக திறந்திருக்கிற அந்த வாசலிலே நிச்சயமாய் உங்களை கரம் பிடித்து நடத்துவார். ஒருவரும் அடைக்க முடியாது. சந்தோஷமாய் இருங்க. கவலையற்ற சூழ்நிலையில மன ரம்யமாய் மகிழ்ச்சியோடு நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இருங்க. கர்த்தர் உங்களை அன்பாய் அழகாய் நடத்துவார். இந்த திறந்த வாசலுக்குள் நீங்கள் பிரவேசித்து பெரிய காரியங்களை காண்பீர்கள். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஆமென். God bless you.